ஒரு கஞ்சா சாக்லேட் பிடிபடுதுன்னா அதை விற்கிறவனா பிடிச்சிடுறீங்க, யூஸ் பண்ணுற பசங்க ஏதோ சின்ன பசங்க போகிறானுன்னு வச்சுங்களேன். இது யாரா மேனுஃபேக்சர் பண்ணால், இது எங்கடா கம்பெனி இருந்தது, இது இந்த கம்பெனிகள் தான் தயாரிக்கப்பட்டது, அந்த கம்பெனிக்கு சீல் வைத்திருக்கோம். அதுதானே முழுமையான நடவடிக்கை. கஞ்சா சாக்லேட்டை பிடிச்சிட்டோம், வித்தவனை பிடிச்சிட்டோம்னா எவன்டா தயார் பண்ணவன்? இப்போ சொல்லுங்களேன், உகாண்டாவுக்கு போனீங்கல்ல, அதே மாதிரி போங்க. உங்களுக்கு இப்போ கொக்கைன் பிரதான பொருள், கொக்கைனை தவிர வேறு எதுவும் தமிழ்நாட்டில் இல்லையா? பலவிதமான ட்ரக்ஸ் இருக்குது. இப்போ மெடிக்கல் ஷாப்பில் இந்த கருத்தடுப்பு மாத்திரை இருக்குல்ல, அதெல்லாம் எக்ஸ்பைரி ஆன டேப்லெட்டாக விற்கிறான் சார். எக்ஸ்பைரி ஆனதை போட்டால் போதை வருது. இதெல்லாம் நீங்கள் எப்படி அலோவ் பண்ணுறீங்க? இதுக்கெல்லாம் தமிழ்நாட்டில் கண்ட்ரோல் பண்ணதுக்கு ட்ரக் கண்ட்ரோல் யூனிட்டே இல்லையா? எதுவுமே இல்லையா இங்கே? போதையின் பாதையில் சென்று விடாதீர்கள், உடலுக்கு தீங்கானது என தெரிந்தும் விலை கொடுத்து வாங்காதீர்கள். ஓய்ஸில் போய் கேட்டால் குண்டாஸில் தான் போடுவீங்க, போலீஸ் தான் கேஸை போடுவீங்க. அதாவது தெரிந்தே நீங்கள் அதில் போய் விழலாமா? இவ்வளோ தெரிஞ்சு நீங்கள் ஏங்க விற்கிறீங்க அப்படின்னு நீங்கள் உணரணும்ல. அதால் இது வந்து ஒரு முழுக்க முழுக்க இது ஒரு நாடகம் சார். சார் எல்லாவனுக்கும் ஒரு பேக்ரவுண்ட் தேவைப்படுது சார். அதாவது ஒவ்வொரு கட்சிகளும் எப்பா இப்போ வந்து இந்த சிறுபான்மை பிரிவு, அந்த பிரிவு, இந்த பிரிவுன்னு வச்சுக்கிற மாதிரி போதை பிரிவுன்னு எந்த அரசாங்கம் எந்த கட்சியும் வைக்கிறது இல்லை. ஆனால் கட்சியில் போதை விற்பவர்களுக்கு ஒரு கட்சி பேக்ரவுண்ட் தேவைப்படுது. கொஞ்ச நாளில் இவர் என்ன வியாபாரம் பண்ணுறாருன்னு இன்னொரு பொறுப்பாளராக போய் சொல்லிடுவான். ஒரு ஜாஃபர் சார் ஒரு விடுதி தந்தனா ஏன் சார் போய் நம்ம இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் தருகிறாரு? இல்லை இல்லை, அவர் பெரிய பக்திமான, அவர் நிறைய கோயில்களுக்கு குடமுழுக்குக்கு வந்து உதவி பண்ணி குடமுழுக்கெல்லாம் பண்ணார் ஜாஃபர் சாதிக்கு. ஒரு கோயில்னால் ஒரு கோயிலை புனரமைக்கணும்னா டக்குன்னு எத்தனை கோடி வேணும், நான் செஞ்சு தரேங்க, அதுவும் அதை மாதிரி புண்ணிய காரியம் எதுவும் இல்லைங்க அப்படின்னு செய்கிறவர். அவர் ஒரு பிஸ்னஸ் பண்ணார், அவர் லாட்ஜ் தரேன் நான் போய் தரேன் அப்படின்னு சொல்ல முடியுமா?
ரியல் ஒன் நண்பர்கள் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். பல்வேறு முக்கியமான தகவல்கள் செய்திகளை நம்முடைய உறவுகளுடன் பகிர்ந்து கொள்ள இணைந்திருப்பவர் புரட்சி தமிழகம் கட்சி தலைவர் வழக்கறிஞர் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள். வணக்கம் சார். இப்போ இந்த போதை விவகாரத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, அப்போ பின்னணியில வந்து முழுக்க முழுக்க அரசியல் தான் பின்னணியில இருக்கிறது. அரசியல் காரணங்களுக்காகத்தான் இப்போ வந்து இந்த கொக்கைன் அப்படிங்கிற விவகாரம் பூதாகரம் ஆக்கப்படுகிறது அப்படின்னு எடுத்துக்கலாமா?
வேற என்ன சார்? சார் கொக்கைன் மட்டும் தான் யூஸ் பண்ணப்படுதா சார்? நீங்கள் இந்த ஸ்டாம்புன்னு ஒன்று வைக்கிறானோ, 450 ரூபா 50 ரூபா சார் ஒன்று, அதை வாங்கி நாக்கில் வச்சோம்னா அது ஒரு நாள் ரெண்டு நாள் இருக்குதுன்றான் சார். கஞ்சா சாக்லேட் விற்கிறாங்களா சார்? நீங்கள் நுங்கம்பாக்கத்தில் கஞ்சா சப்பாத்தி கேள்விப்பட்டீங்களா? ஒரு ரெஸ்டாரண்ட்டில் கஞ்சாவில் சப்பாத்தி செஞ்சு கொடுத்துருக்கான் சார். இப்போ இதெல்லாம் பேக்ரவுண்ட் நீங்கள் எடுக்கணும்ல. ஒரு கஞ்சா சாக்லேட் பிடிபடுதுன்னா அதை விற்கிறவனா பிடிச்சிடுறீங்க, யூஸ் பண்ணுற பசங்க ஏதோ சின்ன பசங்க போகிறானுன்னு வச்சுங்களேன். இது யாரா மேனுஃபேக்சர் பண்ணால், இது எங்கடா கம்பெனி இருந்தது, இது இந்த கம்பெனிகள் தான் தயாரிக்கப்பட்டது, அந்த கம்பெனிக்கு சீல் வைத்திருக்கிறோம். அதுதானே முழுமையான நடவடிக்கை. கஞ்சா சாக்லேட்டை பிடிச்சிட்டோம், வித்தவனை பிடிச்சிட்டோம்னா எவன்டா தயார் பண்ணவன்? இப்போ சொல்லுங்களேன், உகாண்டாவுக்கு போனீங்கல்ல, அதே மாதிரி போங்க, போய் பாருங்கள் சார். கவர்மெண்ட் நினச்சா ஒரு சும்மா ஒரு அது ஏதோ ஒரு படத்தை ஒரு சின்ன மசரை கொடு கண்டுபிடிச்சிடணும்ல, அந்த மாதிரி ஒரு சின்ன லிங்க் இருந்தால் போதும் சார். லா என்ஃபோர்ஸிங் டிபார்ட்மெண்ட்டுக்கு அவ்வளோ பவர் இருக்குது, எவனை வேணாலும் சட்டை பிடிச்சி இழுக்கலாம். அப்படி இருக்கும்போது நீங்கள் எதுவுமே கண்டுக்க மாட்டீங்களே. உங்களுக்கு இப்போ கொக்கைன் பிரதான பொருள், கொக்கைனை தவிர வேறு எதுவும் தமிழ்நாட்டில் இல்லையா? பலவிதமான ட்ரக்ஸ் இருக்குது. இப்போ மெடிக்கல் ஷாப்பில் இந்த கருத்தடுப்பு மாத்திரை இருக்குல்ல, அதெல்லாம் எக்ஸ்பைரி ஆன டேப்லெட்டாக விற்கிறான் சார். எக்ஸ்பைரி ஆனதை போட்டால் போதை வருது. இதெல்லாம் நீங்கள் எப்படி அலோவ் பண்ணுறீங்க? இதுக்கெல்லாம் தமிழ்நாட்டில் கண்ட்ரோல் பண்ணதுக்கு ட்ரக் கண்ட்ரோல் யூனிட்டே இல்லையா? எதுவுமே இல்லையாங்க. வந்து டாஸ்மார்க்கில் வந்து ஏதோ அன்ஸை போட்டு தண்ணியை ஊற்றி கொதிக்க வச்சு அதில் கொஞ்சம் சரக்கை ஊற்றி இது பாதி அது பாதின்னு ஊற்றி விற்கிறான்லாம் செய்தி வருதுல்ல. இதெல்லாம் நீங்கள் எப்படி அலோவ் பண்ணுறீங்க சார்? நீங்களே போலியா லேபிள் விற்று சரக்கு விற்கிறீங்கன்னு வருது. உங்கள் பிடிஆர் சொன்னார்ல 30% லீக்கேஜ்னார்ல, 30% லீக்கேஜ் எப்படி? நீங்கள் என்ன பண்ணீங்க? நீங்களே தான் 10 ரூபா வாங்குறீங்களே. அப்போ நீங்கள் பெருசாக திருடும்போது அப்போ அவன் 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 பங்குக்கு அவன் அவன் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து நாட்டை சீரடிக்கிறாங்கல்ல. சரி, கள்ளச்சாராயம் மரணம் பண்ணுது. இப்போ கள்ளச்சாராயம் விற்கலன்னு சொல்ல முடியுமா? 2023 மரக்காணத்தில், விழுப்புரம் மாவட்டம் மரக்காணத்தில் கள்ளச்சாராய நிகழ்வு நடந்தது சார். சார் அதில் வந்து எத்தனால் வந்து சப்ளை பண்ண வந்தான் சார்? கள்ளக்குறிச்சியில் சப்ளை பண்ணுறான். எப்படி சார் நீங்கள் நடவடிக்கை எடுக்கிறீங்க? நம்ம போதையெல்லாம் நாங்கள் ஒழிக்கிறீங்க. இதில் வேறு நம்ம முதல்வர் போதையின் பாதையில் சென்று விடாதீர்கள், உடலுக்கு தீங்கானது என தெரிந்தும் விலை கொடுத்து வாங்காதீர்கள். ஓய்ஸில் போய் கேட்டால் குண்டாசில் தான் போடுவீங்க, போலீஸ் தான் கேஸை போடுவீங்க. அதாவது தெரிந்தே நீங்கள் அதில் போய் விழலாமா? இப்போ இவ்வளோலாம் எங்களுக்கு அறிவுரை சொல்கிறல்ல, போதை யூஸ் பண்ணாதீங்க, தெரிஞ்சே ஏங்க போகிறீங்க, அது வந்து மனிதனை மனிதத்தன்மையற்றவனாக ஆக்குறது, மனித தகுதியை குறைக்கிறதெல்லாம் சொல்கிறீங்கல்ல, எங்களை சொல்கிறீங்கல்ல, இவ்வளோ தெரிஞ்சு நீங்கள் ஏங்க விற்கிறீங்க அப்படின்னு நீங்கள் உணரணும்ல. அதால் இது வந்து ஒரு முழுக்க முழுக்க இது ஒரு நாடகம் சார். அரசாங்கம் நினைத்தால் ஒரு 10 நாளில் கம்ப்ளீட் போதையை வந்து தொடச்சிடலாம். ஆனால் அதற்கான விஷயங்களை இவங்க செய்வதே இல்லை. சும்மா கிடையாது 2.0 3.0 சும்மா ரோட்டில் போகிறோன்னா ஊது ஊது ஊது, என்ன மசருக்கு ஊது ஊதுன்றீங்க? கடையை நீங்களே திறப்பீங்களாம், ஒரு தெரு தாண்டி நின்றுப்பீங்களாம் இருட்டில். அவன் போகிற வண்டியே ஒரு 2000 தாளாது, ஒரு TS 50 ஏதோ ஒரு கொத்தனார் கத்தனார். சார் சட்டப்படி மது குடிச்சிட்டு ஓட்டினா ஃபைனுங்கிறது சட்டம், நான் ஒத்துக்கிறேன். நீனே கடையை திறந்து வச்சுட்டு நீனே என்னை குடிக்க வச்சுட்டு ஒளிஞ்சு நின்று பிடிச்சி 10,000ங்கிற, கலாச்சாரம் குடிச்சு சேர்த்து போனால் 10 லட்சங்கிற. எனக்கு இது ஒன்றுக்கு ஒன்று முரணா இல்லை. சுத்தமாக அபாலிஷ் பண்ணுங்க. எவனா குடிச்சு வந்தானா ஃபைனை போடுங்க. இல்லை ஒரு பெர்மிட், அந்த காலத்தில் இருந்த பெர்மிட் மாதிரி ஏதாவது ஒன்று கொடுங்க. ஏதாவது ஒரு ரெகுலேட் பண்ணணும்ல சார். ஒரு அரசாங்கம் இதை விட கேவலம், ஒரு அரசாங்கம் 40 கோடியாக இந்த வருஷம் இருக்குது, இதை 45 கோடியாக மாற்றணும். ஆனால் நம்ம மாற்றணும்னு வச்சா 48 சில்லற கோடி வந்துடுச்சு அப்படின்னு ஒரு அரசாங்கம் டார்கெட் பண்ணி போதைப் பொருளை விற்கிறீங்களே, நீங்கள் எப்படி போதை ஒழிப்புக்கு வந்து சரியாக இருப்பீங்க நாங்கள் நம்புறது? அதால் இது முழுக்க முழுக்க இதன் பின்னால் அரசியல் தான் இருக்குது, மக்கள் நலன்கிறதெல்லாம் ஒன்றும் இல்லை. நான் ஒருபடி மேலே போய் மேல்மட்டத்தில் பயன்படுத்துகிற இந்த போதைப் பொருட்களால் பாதிப்பு இருக்குது, ஆனால் அன்றாடம் என் வீடு வரைக்கும் வந்துருக்கிற போதையை தடுப்பதற்கு, கஞ்சாவை தடுப்பதற்கு நீங்கள் என்ன நடவடிக்கை எடுத்தீங்கன்னு சொல்லுங்கள் பார்ப்போம்.
இப்போ இந்த போதைப் பொருள் விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா பெரிய நெட்வொர்க்கே இருக்கிறது. இப்போ சினிமாவில் நடக்கக்கூடிய பார்ட்டிகளாக இருக்கட்டும், இங்கெல்லாம் போதைப் பொருள் பயன்படுத்துறாங்க அப்படின்னு அவ்வப்போது ஒரு சிலர் சொல்லிக்கிட்டே தான் இருக்காங்க. சொன்னதற்கு ஏற்றாற் போல தான் இப்போ பார்த்தீங்கன்னா சினிமாவில் போதைப் பொருள் ஹொக்கைன் போன்றது அதிக அளவில் பயன்படுத்துறாங்க அப்படிங்கிற விஷயங்களும் வந்துகிட்டு இருக்கு. இப்போ சினிமாவில் இருக்கக்கூடிய நெட்வொர்க் சிக்குவாங்க, பல நடிகர்கள் நடிகையுடைய பேரெல்லாம் அடிபட்டுக்கிட்டு இருக்கு. இதை எப்படி பார்க்கிறது?
அதெல்லாம் வாய்ப்பே இல்லை சார். இது ஸ்ரீகாந்த், அதுக்கப்புறம் இன்னொருத்தன் ஆள், அது மிஞ்சி போனால் வேறு எவனா ஒருத்தனோட நிப்பாட்டுவாங்க. 1000 ஆண்கள் பாதிக்கப்படலாம் சார், ஒரு பெண் எப்படி சார் பாதிக்கப்படக்கூடும்? அப்போல்லாம் நாங்கள்லாம் அலோப்பட மாட்டோம். இது வந்து பெண்ணுரிமை காக்கிற நாடு, பெண் விடுதலை பேசுகிற நாடு, பெரியார் பிறந்த மண். அதால் பெண்கள் மீது நாங்கள் வந்து அந்த நடவடிக்கைகளை எடுக்க மாட்டோம்
இப்போ இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இப்போ அரசியல் கட்சிகள் வரைக்கும் நீளும் அப்படின்னு பேசப்படுது சார்.
சார். எல்லாவனுக்கும் ஒரு பேக்ரவுண்ட் தேவைப்படுது சார். அதாவது ஒவ்வொரு கட்சிகளும் எப்பா இப்போ வந்து இந்த சிறுபான்மை பிரிவு, அந்த பிரிவு, இந்த பிரிவுன்னு வச்சுக்கிற மாதிரி போதை பிரிவுன்னு எந்த அரசாங்கம் எந்த கட்சியும் வைக்கிறது இல்லை. ஆனால் கட்சியில் போதை விற்பவர்களுக்கு ஒரு கட்சி பேக்ரவுண்ட் தேவைப்படுது. கொஞ்ச நாளில் இவர் என்ன வியாபாரம் பண்ணுறாருன்னு இன்னொரு பொறுப்பாளரை போய் சொல்லிடுவான். சும்மா சும்மா அவனை சேர்த்து வச்சுருக்கிறான் யார் தெரியுமா, அந்த நாய் என்ன தன்மை பண்ணுது அப்படின்னு சொல்லிடுவான் சார். சொன்னாலும் அவர்கள் பல விஷயங்களை நமக்கு செய்கிறாங்க அப்படின்னு அவர்கள் ஆட்டோமேட்டிக்காக சரி யோ இருக்கட்டே முடியா நாட்டில் ஏன் செய்யல, என்ன இப்போ என்ன ஆகிப்போச்சு அதெல்லாம் பார்த்துலாம் விட்டு இப்போ மேலே பார் அப்படின்னு சொல்லிடுவாங்க சார். அப்படி இல்லைன்னா ஒரு ஜாஃபர் சார் ஒரு விடுதி தந்தனா ஏன் சார் போய் நம்ம இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் தருகிறாரு? இல்லை இல்லை, அவர் பெரிய பக்திமானு, அவர் நிறைய கோயில்களுக்கு குடமுழுக்குக்கு வந்து உதவி பண்ணி குடமுழுக்கெல்லாம் பண்ணார் ஜாஃபர் சாதிக்கு. ஒரு கோயில்னால் ஒரு கோயிலை புனரமைக்கணும்னா டக்குன்னு எத்தனை கோடி வேணும், நான் செஞ்சு தரேங்க, அது அதை மாதிரி புண்ணிய காரியம் எதுவும் இல்லைங்க அப்படின்னு செய்கிறவர். அவர் ஒரு பிஸ்னஸ் பண்ணார், அவர் லாட்ஜ் தரேன் நான் போய் தரேன் அப்படின்னு சொல்ல முடியுமா? அவர் ஒரு காப்பி கடை திறந்தார், சும்மா காப்பி கடையில் போய் நான் உட்காந்தோம் அப்படின்னு பல நடிகர்லாம் நீ பேசுகிறான்ல, அவெல்லாம் சொல்ல முடியுமா சார்? அப்போது எல்லாமே மணி மேக்ஸ் எனி திங்ஸ்ன்ற மாதிரி ஆரம்பத்தில் இவர்களை பற்றி தெரியலனாலும் நாளடைவில் தெரிஞ்சிடும் சார். ஏன்னா கட்சிக்குள்ளே போட்டி இருக்குல்ல, தெரிஞ்சாலும் சரி இவன் தான் பண்ணுறான் அப்புறம் என்ன. இப்போ ஒரு டொனேஷன் கேட்குறோம், இப்போ ஒரு மாதம் சம்பளம் வாங்குறோம், என்ன பண்ணோம், எங்கள் ஆஃபீஸில் ஆளுக்கு ஒரு 200 ரூபா கலெக்ட் பண்ணி தந்துடுறேங்க அப்படிம்பா. இதே நீங்கள் ரெண்டாம் நம்பர் பிஸ்னஸ் பண்ணுறவங்கள்ட்ட போய் சொல்லி பாருங்க, டேய் இந்த மாதிரி என் மாநாடு வச்சுக்கிறியா, என்ன தலைவரை பண்ணணும்? இதை இதை பண்ணு. என்னங்க இவ்வளோ கேட்குறீங்க, இப்போ பிஸ்னஸ்ஸு முன்ன மாதிரி இல்லைங்க. சரி இவ்வளோ வேணும், நீ பார், தலைவர் உன்னை தான் பார்க்க சொன்னார். அப்புறம் இல்லை இல்லை நம்பால் அவன் போய் சொன்னோம்னா செஞ்சு கொடுத்துருவான்னாருன்னா ஈவினிங் கேட்டதில் ஒரு முக்கால்வாசி தான் அவன் செஞ்சிருவான், ஒரே ஆள். அதால் இந்த மாதிரியான ரெண்டாம் நம்பர் பிஸ்னஸ் பண்ணுறவர்களை இயக்கங்களும் கட்சிகளும் அரசியல் கட்சிகளும் ஊக்குவிக்கத்தான் செய்யும். அதை அரசாங்கம் தான் பார்த்து, ஏன்னா இப்போ நேற்று வரையும் நம்ம கட்சி நடத்திருப்போம் சார், நாம் தேர்தலில் வெற்றி பெற்று நாம் வந்து ஆட்சிக்கு வந்துட்டோம்னா நாம் ஆட்சியாளர்கள், சட்ட ஒழுங்கை பேணி காக்க வேண்டியது நம்மளோட கடமை, இந்த நாட்டோட டெக்காரமை பாதுகாக்க வேண்டியது நம்மளோட கடமை, ஒவ்வொரு குடிமகனையும் பாதுகாக்க வேண்டியது உன்னோட கடமை. அப்படிங்கிற போது இதை ஸ்ட்ரிக்டாக, ஏய் நேற்று வரைக்கும் நான் வேறு, நேற்று வரைக்கும் நான் உங்கள்கிட்ட வாங்கி தின்னுருக்கலாம், இன்றைக்கி நான் ஆட்சிக்கு வந்திருக்கிறேன், என் ஆட்சிக்கு இது பங்கம் விளையக்கூடாது, சட்ட ஒழுங்கை நான் வந்து மெயின்டைன் பண்ணி ஆகணும், இந்த மாதிரி வேலைலாம் இங்கே வச்சுக்கூடாதுன்னு இவங்க நடவடிக்கை எடுக்கணும். ஆனால் அந்த மாதிரி நடைமுறையில் இருக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப கம்மி தான்.
பல்வேறு முக்கியமான தகவல்கள் செய்திகளை நம்முடைய உறவுகளுடன் பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி சார்.